கார்டுல மார்க் வச்சிருக்கேன். கார்டு மேல red nail
Red colour, take one step backward.
खत्म, bye bye, tata, good bye, गया।
Red colour take two steps backward.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி
அயோக்கிய பயலுகளா, அறிவிட்ட நாதாரிகளா.
இந்த மூணு நாள் தான் நீங்க வின்னு. நான் பண்ண அந்த கார்டு
சேஃப் ஜோன்ல இருக்கேன்.
முடிஞ்சு சோலி முடிஞ்சு.
என்னப்பா இந்த வீடியோவை திரும்ப போட்டுக்கிட்டு இருக்க, தப்பி தவறி தெரியாம வீடியோவை போட்டியாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சுதாங்க போட்டேன். இந்த விஜய் டிவியை பொறுத்தளவுல நேத்து தான் இந்த கேடுகெட்ட ஜென்மங்கள் பண்ண கேவலமான வேலைகளை காட்டல. இன்னைக்கான எபிசோட்லயாவது விஜய் வர்மா வந்து அவன் பண்ண தப்ப ஒத்துக்கிட்டு இருப்பான். அதாவது மாயா, நிக்சன், பூர்ணிமா, விசித்ரா, விஜய் வர்மா இவங்க அஞ்சு பேருமே உட்கார்ந்திருப்பாங்க. அந்த இடத்துல விஜய் வர்மா வந்து நான் தாண்டா உனக்கு கார்டு எடுத்து கொடுத்தேன், அந்த கார்டை நான் உன்கிட்ட கொடுத்ததுனால தாண்டா நீ ஜெயிச்ச அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பான். சரி, இதையாவது இன்னைக்கான எபிசோட்லயோ இல்லனா promo லயோ காட்டுவானுங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கான எபிசோட்லயும் இதை எதையுமே காட்டல. இவனுங்களை பொறுத்தளவுல பொய் பித்தலாட்டம் பண்ணி டாஸ்க வின் பண்ணிருக்கானுங்க. இதுக்கு உறுதுணையா இருந்தது விஜய்வர்மா அப்படிங்கிற நடுவர். இப்படி கேவலமா கேம் விளையாடுறத இன்னொரு நடுவராய் இருக்கிற அர்ச்சனா கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த அர்ச்சனா வந்து Bigg Boss கிட்டையும் கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்றாங்க. ஆனா Bigg Boss வந்து கண்டுக்கவே இல்ல. இந்த கேவலமான குள்ளநரி கூட்டத்தை காப்பாத்தணும் அப்படிங்கறக்காக இவனுங்களை பொறுத்தளவுல ஒன் ஹவர் எபிசோட்ல இருந்து அதையும் வெட்டி தூக்கிட்டானுங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட்லயும் அதை பத்தி எந்த ஒரு கேள்வியுமோ வீடியோவுமோ காட்டவே இல்ல. அப்படி இருக்கும்போது இதை பத்தி நம்ம திரும்ப திரும்ப பேசிதாங்க ஆகணும். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வாரத்தை பொறுத்தளவுல மாயா, நிக்சன் இவங்க ரெண்டு பேரும் தான் டேஞ்சர் சோன்ல இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கேவலமான ஜென்மத்தில இருந்து யாருமே தப்பிச்சிடக் கூடாது. அதாவது இந்த ரெண்டு பேர்ல இருந்து ஒரு நபர் வந்து டிக்கெட் ஃபினாலே டாஸ்க வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா ஃபைனல் வீக்குக்குள்ள போயிருவாங்க. அந்த தகுதி இந்த ரெண்டு பேருக்குமே கிடையாது அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அந்த வகையில உங்களால முடிஞ்ச அளவு நம்மளோட வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு பாருங்க. இந்த கேவலமான ஜென்மங்களை பத்தி விஜய் டிவியும் பேச மாட்டானுங்க, கமலும் பேச மாட்டாரு. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த குறும்படங்களை வைரல் பண்ணுவோம். அப்பனாவது சாட்டர்டே சண்டே எபிசோட்ல இதை பத்தி கேட்பாங்களா பேசுவாங்களா அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பார்த்தலாம். இன்னைக்கான எபிசோடுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள கேவலமான அடல்ட் கண்டதான் போய்கிட்டு இருக்குது. அதுலயும் இந்த காஜி நிக்சனா இருக்கட்டும், காஜி பூர்ணிமாவா இருக்கட்டும், காஜி பிடிச்சுதான் அலைஞ்சுகிட்டு இருக்காங்க. ஆமாங்க, நிக்சனை பொறுத்தளவுல எல்லா பெண்களையும் என்ன பார்வையில பார்ப்பான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அக்கா அக்கான்னு பேசுவான், அவளோட அழக அங்கம் அங்கமா வர்ணிப்பான். அது மட்டும் இல்லாம ஒரு பொண்ணு அவங்கிட்ட நல்லா பேசிட்டா போதும், தடவு தடவுன்னு தடவுவான். அதை இப்ப சமீப காலமா பூர்ணிமா கிட்ட பண்ணியிருந்தான். ஆனா பூர்ணிமாவை பொறுத்தளவுல பூர்ணிமாவுக்கும் அது ரொம்பவே பிடிச்சு போச்சு போல. அதாவது நிக்சன் வந்து ஐஷு இருக்கும்போது ஐஷுவோட கண்ணத்தை கிள்றதா இருக்கட்டும், காதை கிள்றதா இருக்கட்டும், மடியில படுத்துக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருப்பான். இதே வேலையை இப்போ காஜி பூர்ணிமா பண்ணிக்கிட்டே இருக்கிறா. நிக்சன் கூட டான்ஸ் ஆடுறது என்ன, லே இங்க பிடிடா, அதெல்லாம் நான் தப்பா நினைக்க மாட்டேன், நீ பிடிச்சுக்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்றதா இருக்கட்டும், அவன் கண்ணத்தை கிள்றதா இருக்கட்டும், அவன் மடியில போய் படுத்துக்கிட்டு நீ தாண்டா பிரின்சஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றதா இருக்கட்டும், ரொம்பவே டூ மச்சா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. இந்த பூர்ணிமாவை பொறுத்தளவுல காஜி பிடிச்சு அலையிற மாதிரி தான் தெரியுது. அந்த அளவு கேவலமா தான் இதுக்கு ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருக்காங்க. இதுலயுமே பல கேவலமான விஷயங்களை எபிசோட்ல இருந்து வெட்டி தூக்கிறானுங்க. இன்னைக்கு கூட மாயா கிட்ட பூர்ணிமா பேசிக்கிட்டு இருப்பா. நிக்சன் வந்து என் பக்கத்துலதான் என் பெட்ல படுத்திருந்தான், திடீர்னு பார்த்தா அவனோட போர்வையை தள்ளி போட்டு என் போர்வைக்குள்ள வந்துட்டான், என்னடா பண்ற அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா தான் சொல்றா. இதெல்லாம் எதுக்காடா கட் பண்றீங்க, ஓப்பனா காட்டுங்கடா. அவளுகளை பொறுத்தளவுல எல்லாத்துக்குமே தயாரா தானே இருக்காளுங்க. ஆனா உங்களை பொறுத்தளவுல என்ன காட்டுறீங்க? நிக்சன் வந்து எக்கா இதெல்லாம் தப்பா போயிருமோ அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். அந்த நேரம் நிக்சன் மடியில மாயாவும் பூர்ணிமாவும் படுத்திருக்காளுங்க. மாயாவை பொறுத்தளவு தப்பா தான் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. பூர்ணிமா வந்து நம்மெல்லாம் அக்கா தம்பிடா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அக்கா தம்பியாமா போர்வ மூடி இருக்கும்போது உள்ள வந்து என்னமா பண்றான், நீ என்னமா பண்ணிட்டு இருக்க, பிரின்சஸ் பிரின்சஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. நீ அக்கா அக்கான்னு கூப்பிட சொல்ற, அவன் அக்கான்னு கூப்பிட மாட்டுக்கானே. உன்னோட காம பார்வையில விழுந்துட்டேன் அப்படிங்கிறது தானே நிக்சனோட வாக்கு மூலமா இருக்குது. மாயா கிட்ட உன் முன்னாடி தானே சொன்னான், அதுக்கெல்லாம் நீ எதிர்ப்பு எதுவுமே தெரிவிக்கலையாமா? இந்த அளவு காஜி பிடிச்ச கேவலமான ஒரு போட்டியாளர்களை இதுவரை எந்த சீசன்லயுமே பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு கேவலமா தான் இந்த சீசன் போயிட்டு இருக்குது. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே பாட்டுல இருந்தா காட்டுறானுங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியால தினேஷ், மணி, ரவினா, விசித்ரா இந்த அஞ்சு பேருமே உட்கார்ந்திருக்காங்க. அந்த இடத்துல விஷ்ணு வந்து விசித்ரா கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க பொறுத்தளவுல ஒரு நபர் தான் ஜெயிக்க போறாங்க, அந்த இடத்துக்கு யார் வரணும் அப்படிங்கறத நம்ம எல்லாருமே சேர்ந்து தான் முடிவு பண்ண போறோம். உங்களை பொறுத்தளவுல நீங்க உங்களுக்காக மட்டும் விளையாடுங்க, மத்தவங்களுக்காக விளையாடாதீங்க அப்படிங்கிற மாதிரி விசித்ராவுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது விசித்ராவை பொறுத்தளவுல நடந்து முடிஞ்ச மூணு டாஸ்க்லயுமே நிக்சன் பொறுக்கி ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் கேம் விளையாடினாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தினேஷ் வந்து கேமே விளையாடக்கூடாது, தினேஷ் அவுட் ஆயிரணும் அப்படிங்கறதுக்காக தான் அவங்களோட கேம் இருந்துச்சு. இதை மீன் பண்ணி தான் விஷ்ணு இந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு. விசித்ரா இது எதுக்குமே பதில் சொல்லுங்க, நான் நல்லா தான்டா கேம் விளையாடுறேன் அப்படிங்கிற அவங்க சொல்றாங்க. அடுத்ததா மாயா, பூர்ணிமா இந்த ரெண்டு பேரும் பேசுறத காட்டுறாங்க. அந்த இடத்துல மாயா வந்து இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க பொறுத்தளவுல ஏறுறதா இருந்தாலும் சரிதான், இறங்குறதா இருந்தாலும் சரிதான், லக் மூலியமா தான் நடக்குது, மத்தபடி இதுல எதுவுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஏமா நீங்க கேவலமா குரூப்பிசம் பண்றீங்க, திருட்டு வேலைகள் பண்றீங்க, பொய் பித்தலாட்டம் பண்றீங்க, இப்படிதானமா ஜெயிக்கிறீங்க, என்னமோ லக்குல எங்கம்மா ஜெயிச்சீங்க, உங்களோட கேவலமான கேடுகட்ட புத்தியால தான் நீங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்கீங்க, டாஸ்க்ல தான் நீங்க ஜெயிக்க முடியும், மக்கள் மனசை நீங்க ஜெயிக்கவே முடியாது. இத முதல்லயே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற அர்ச்சனாவே சொல்லிட்டாங்க உங்ககிட்ட. அதாவது இப்படி கேவலமா விளையாண்டு டாஸ்க் ஜெயிச்சீங்க அப்படின்னா டாஸ்க்ல தான் உங்களால ஜெயிக்க முடியும், மக்கள் கிட்ட நீங்க தோத்துருவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில இந்த மாயாவோட குள்ளநெறி கூட்டம், சாரிங்க மாயா ஹாசனோட குள்ளநெறி கூட்டம் வந்து மக்கள் மத்தியில தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கறத எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அந்த இடத்துல பூர்ணிமா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க ஜெயிச்சதுக்கு காரணம் தினேஷ் தான், லக்குனால நீங்க ஜெயிக்கல, தினேஷ் தான் உங்களை ஜெயிக்க வச்சாரு அப்படிங்கறத பூர்ணிமா அந்த இடத்துல பதிவு பண்றா. என்னதான் பூர்ணிமா இந்த இடத்துல இதை சொன்னாலும் மாயாவோட புத்திக்கெல்லாம் உரைக்கவே செய்யாது. அவளை பொறுத்தளவுல யாரையாவது ஏமாத்தி எவன் முதுகுலையாவது குத்தி அவ முன்னுக்கு வந்தா போதும் அப்படிங்கறது மட்டும்தான் அவளோட எண்ணம். அவளைதான் முதல்ல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கோம்லங்க, பிரதீப் கிட்ட எந்த அளவு பேசுனா அவனை வெளியே போக வைக்கிறதுக்கு எவ்வளவு கேவலமா இறங்கி ஒரு கேம் விளையாண்டா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்க தான் செஞ்சோம். அந்த வகையில மாயா வந்து ஒரு நன்றி கெட்ட ஜென்மம் அப்படிங்கறத அவ இந்த சீசன்ல உறுதிப்படுத்திட்டா. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா மாயா, பூர்ணிமா, நிக்சன், அர்ச்சனா இந்த நாலு பேருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து இந்த Bigg Boss நிகழ்ச்சி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாங்கெல்லாம் ஃபன் பண்றதுக்கு போறோம், எனக்கு ஜோடியா நிக்சன் வர்றான், நீங்க வேணா யார வேணாலும் கூட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அர்ச்சனாவை பொறுத்தளவுல ஏமா நான்லாம் யாரையும் கூட்டு வரல, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நிக்ஸா நீ வேற லெவல்ல விளையாண்டுகிட்டு இருக்கடா, கிடைக்கிற இடத்துல எல்லாம் பால் அடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தலைவரோட ஒரு பாட்டெல்லாம் பாடி கலாய்ச்சிட்டு போறாங்க. அந்த இடத்துல நிக்சன் வந்து தலைவரோட பாட்டெல்லாம் பாடாதீங்க, வேற மாதிரி போயிரும், நான் தப்பானவன் அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைச்சுக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். தப்பானவனை தப்பானவன் தான்றா சொல்ல முடியும், பொறுக்கியே பொறுக்கின்னு தான் சொல்ல முடியும், ரவுடியே ரவுடின்னு தான் சொல்ல முடியும். ஆனா இது எல்லாத்தையுமே உனக்கு சொல்லலாம், எல்லா வேலையும் நீ Bigg Boss வீட்டுல பாத்துக்கிட்டு தான் இருக்கிற. அதுக்கப்புறமா டொமெக்ஸோட ஸ்பான்சர் டாஸ்க் ஒண்ணு நடக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல மொக்கையா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது போட்டியாளர்கள் வந்து ரெண்டு அணிகளா பிரியறாங்க. இந்த போட்டிக்கு நடுவர்களா அர்ச்சனா, மாயா இந்த ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. ஏ டீமை பொறுத்தளவுல ரவினா, தினேஷ், விசித்ரா, விஜய் இந்த நாலு பேரும் இருக்கிறாங்க. பி டீமை பொறுத்தளவுல விஷ்ணு, மணி, நிக்சன், பூர்ணிமா இந்த நாலு பேரும் இருக்கிறாங்க. டாஸ்கை பொறுத்தளவுல பி டீம் தான் வின் பண்றாங்க. அதாவது விஷ்ணு, மணி, நிக்சன், பூர்ணிமா இவங்களோட அணி தான் வின் பண்ணுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மாயா, நிக்சன் இந்த ரெண்டு பேருமே ஒரே பெட்ல படுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நிக்சன் வந்து பூர்ணிமாலாம் என்ன பெரிய ஆளா, அவளுக்கெல்லாம் யாரு லெட்டர் அனுப்புறா அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு வந்த லெட்டரை இவன் படிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல மாயா வந்து ஆமாடா பூர்ணிமா சேஃபா கேம் விளையாடுறாடா, அவளை பொறுத்த அளவுல நாமினேஷனுக்கு கூட வரமாட்டுக்கா, நாமினேஷனுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் அன்பா பேசுறதா இருக்கட்டும், இல்லனா Nomination நடக்கிற நேரத்துல தலைவலி எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பாவமா உட்கார்ந்து நாமினேஷன்லயே வராம தப்பிச்சுக்கிட்டு இருக்கா பூர்ணிமா அப்படிங்கிற மாதிரி மாயா பூர்ணிமாவுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கா. ஏய் மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு சில பக்கிகே இருக்கானுங்க. அவனுங்க என்ன சொல்லுவானுங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாத்தியாடா எங்க மாயாவை, மாயாவோட உயிர் தோழிடா பூர்ணிமா, பூர்ணிமாவுக்காக மாயா உயிரையும் கொடுப்பாடா அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு ரெண்டுமே கேவலமான ஜென்மம். அதாவது இனம் இனத்தோட தான் சேரும் அப்படிங்கிற மாதிரி இது ரெண்டும் ஒரே கூட்டணியா இருக்குது. இதுகளை பொறுத்தளவுல மாயாவுக்கு ஒண்ணுனா பூர்ணிமாவும் நிக்க போறது கிடையாது, பூர்ணிமாவுக்கு ஒண்ணுனா மாயாவும் நிக்க போறது கிடையாது. இவளை பொறுத்தளவுல சந்தர்ப்பவாத கூட்டணி அப்படின்னே சொல்லலாம். அந்த நேரத்துல நமக்கு யாரு சப்போர்ட்டா இருக்கிறாங்களோ அவங்க கூட சேர்ந்துக்கிறது தான் இந்த கேவலமான கூட்டணி. மாயாவை பொறுத்தளவுல இந்த இடத்துல பூர்ணிமா வந்து கேவலமா கேம் விளையாண்டுட்டு இருக்கா, பச்சோந்தி வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கறது தான் தெளிவா நிக்சன் சொல்லிட்டு இருக்காங்க. நிக்சனை பொறுத்தளவுல பூர்ணிமா வந்த உடனே பூர்ணிமா கிட்ட டைரக்டாவே கேக்குறான், என்ன பூர்ணிமா நீ எல்லாம் நாமினேஷன்ல வராம நாடகமாடி தப்பிச்சுக்கிட்டு இருக்க, அதபடி Nomination நடக்கிற நேரம் உடம்பு சரியில்லாத மாதிரியும் பாவம் மாதிரியும் உட்காந்துக்கிற, மத்த நேரங்கள்ல மத்தவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ற மாதிரி நாமினேஷன்ல வராம நீ தப்பிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா கிட்டையும் கேக்குறான். பூர்ணிமா பொறுத்தளவுல அந்த இடத்துல பதில் சொல்றது எதையுமே எபிசோட்ல காட்டல. ஆனா இதுக்கு மேல நிறைய விஷயங்கள் நடந்துச்சுங்க. அதாவது ஒரே பெட்ல மாயா, பூர்ணிமா, நிக்சன் இந்த மூணு பேருமே படுத்துக்கிட்டு கதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நிக்சன் வந்து அவன் போத்திருந்த போர்வையெல்லாம் எடுத்துட்டு பூர்ணிமா போர்வைக்குள்ள எல்லாம் போறான். இந்த கேவலமான விஷயங்கள் எல்லாமே நடக்கதான் செஞ்சுச்சு. ஆனா அதெல்லாம் மறைச்சிருவாங்க. அதாவது மாயா, பூர்ணிமா இவங்க ரெண்டு பேருமே ஒரே பெட்ல படுத்துக்கிட்டு கேவலமா பேசாத விஷயங்கள் இருக்குதா, இல்லனா ஏதாவது கேவலமா பண்ணாத விஷயங்கள் தான் இருக்குதா, மைக்க தூக்கி போட்டுட்டு மறைவான இடத்துக்கு தான் ஓடுவாளுக. அப்படி இவளுக்கு தொடர்ந்து அந்த கேவலமான வேலைகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப என்ன, நிக்சனை பொறுத்தளவுல வேற யாருமே கிடைக்கல, அதனால பூர்ணிமா கிட்ட ஜாயிண்ட் அடிச்சுட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் மாயா, நிக்சன் இந்த ரெண்டு பேரும் பேசுறதான் காட்டுறாங்க. அந்த இடத்துல மாயா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, நிக்ஸா என்ன நாமினேட் பண்ணி விஷ்ணுவும் மணியும் அவங்களுக்கு அவங்களே டேஞ்சர் சோனை உருவாக்கிக்கிட்டாங்க.
என்ன நாமினேட் பண்ணதெல்லாம் அவங்க பண்ண பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. என்னமோ அவளை பொறுத்தளவுல அவளுக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்கிற மாதிரியும் அவளோட ரசிகர்கள் வந்து விஷ்ணுவையும் மணியையும் வெளியே தூக்கி போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி மாயா பேசுறதெல்லாம் கேட்கும் போது எனக்கு குபீர்னு சிரிப்பே வந்துருச்சு அப்படின்னே சொல்லாங்க. உனக்காம ரசிகர் பட்டாளம் இருக்குது, உன்னைய கழுவி ஊத்துறதுக்கு தாமா ரசிகர் பட்டாளம் இருக்குது. உன்னை எவனுக்கு பிடிக்கும்? மாயா ஹாசனை மாதிரி ஜாதியை பிடிச்சிட்டு அலையிறவனுக்கு வேணா உன்னை பிடிக்கும், இல்லனா உன்ன மாதிரியே ஓரின செயற்கையாளர்களுக்கு வேணா பிடிக்கலாம். மத்தபடி பொதுமக்களுக்கு உன்னை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்ல. நீ அந்த அளவு கேடுகட்ட கேவலமான விளையாட்டை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள விளையாண்டுட்டு இருக்க. அதை விளையாட்டுனே சொல்ல முடியாது, கேவலமான துரோகத்தை மட்டும்தான் நீ Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருக்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணு தினேஷ் இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல தினேஷ் என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் வந்து நிக்சன் வெளியே போறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது, அவனுக்கெல்லாம் டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் வந்து கிடைச்சிடவே கூடாது, கிடைச்சா நம்ம எல்லாருமே டேஞ்சர் சோனுக்கு வந்துருவோம், மாயாவை பொறுத்தளவு ஓட்டிங்ல ஸ்ட்ராங்கா இருப்பா அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி தினேஷ் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல விஷ்ணு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல நான்லாம் அப்படிலாம் நினைக்கவே இல்ல, மாயா வந்து ரெண்டு மூணு வாரம் Nomination லயே வரல, இந்த வாரம் வந்து வசமா வந்து சிக்கிக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் நினைப்பாங்க, என்ன பொறுத்தளவுல மாயா எல்லாம் ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு சொல்லிடுறாரு. விஷ்ணுவை பொறுத்தளவுல கேம சரியா விளையாடுறாரு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா விஷ்ணுவுக்கு விஷ்ணுவோட தங்கைகள் வந்து அறிவுரை கொடுத்த பிறகு கேம சரியா விளையாண்டுகிட்டு இருக்காரு. மாயா பூர்ணிமா பக்கம் தலை வச்சு கூட படுக்காம இருக்கிறாரு. அதனாலதான் இந்த வாரம் அவரோட கேம் சிறப்பா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல தினேஷ் வந்து சரிப்பா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல யாரையாவது எவிக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சு அப்படின்னா முதல் ஆளா யாரை எவிக்ட் பண்ணுவ அப்படின்னு கேக்குறாரு. அந்த இடத்துல விஷ்ணுவை பொறுத்தளவுல என்னை விட அதிகப்படியான பாயிண்ட்ல இருக்கிற நிக்சனை தான் நான் கண்டிப்பா அவுட் பண்ணுவேன், ரெண்டாவதா பூர்ணிமாவை அவுட் பண்ணுவேன், மூணாவதா மாயாவை அவுட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல தினேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நிக்சன் பூர்ணிமா ஓகே தான், ஆனா மூணாவதா நீ மாயாவை டார்கெட் பண்ண அப்படின்னா விசித்ராவை பொறுத்தளவுல நிக்சன் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் என்ன அவுட் பண்ணும் அப்படிங்கறதுக்காக தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மாயாவை அவுட் பண்றதுக்கு முன்னாடியே விசித்ரா வந்து உன்னையும் என்னையும் டார்கெட் பண்ணுவாங்க, அதனால மூணாவது நபரா விசித்ராவை போட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி தினேஷ் வந்து ஐடியா கொடுத்துட்டு இருக்காரு. இதை கரெக்டா எபிசோட்ல காட்டிட்டாங்க. அதாவது விசித்ராவுக்கு எதிராக தினேஷ் வந்து சதி பண்றாருப்பா அப்படிங்கறத காட்டுறானுங்களாம். அட மாமா டிவி, நேத்து விஜயவர்மா பண்ண மாமா வேலையை எதுக்குடா காட்ட மாட்டேங்க? நிக்சன் பூர்ணிமா மாயா இவங்க பண்ண திருட்டுத்தனத்தை எதுக்காகடா காட்ட மாட்டேங்க? எச்சப்பொறுக்கித்தனமா தான் இந்த விஜய் டிவியை பொறுத்தளவுல மக்களை முட்டாளாக்குற மாதிரி கிளிப்பிங்ஸ மட்டும் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கேவலமான ஜென்மங்கள் பண்ற கேவலமான வேலைகளை காட்ட மாட்டேங்கிறாங்க. அதே நேரத்துல எல்லா சீசன்லயுமே நடக்கிற மாதிரி கேமை பத்தி பேசுற, அதாவது அடுத்ததா யாரை டார்கெட் பண்றான் அப்படிங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் பெரிய வில்லத்தனம் மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க விசித்ரா மட்டும் பேசாமையாங்க இருக்கிறாங்க? விசித்ரா பேசுறத காட்டவா செய்றீங்க? விசித்ராவை பொறுத்தளவுல தினேஷ மட்டுமா பத்தி பேசுறாரு. தினேஷோட காதல் எதுக்காக அவருக்கு நிலைக்கல, அவருக்கு எதுக்காக குடும்ப வாழ்க்கை நல்லா அமையல, எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம், அவரோட குணம் தான் காரணம், அவர் யாரையும் நம்ப மாட்டுக்காரு, அன்பை மதிக்க மாட்டுக்காரு அப்படிங்கிற மாதிரி அவரோட ரியல் கேரக்டரையும் ரியல் லைஃபையுமே இழிவுபடுத்துற மாதிரி விசித்ரா எல்லா இடத்துலயும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்னமோ விசித்ரா வந்து நல்லவங்க மாதிரியும் தினேஷ் வந்து விசித்ராவை டார்கெட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியும் காட்டிக்கிட்டு இருக்காங்க.
என்ன பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல சரியான பச்சோந்தி அப்படின்னா அது விசித்ரா தான். முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாக்குற எல்லாருக்குமே தெரியும் அவங்க யாருக்கு எதிராக எப்படி பேசுறாங்க, அடுத்த வாரம் எப்படி மாறுறாங்க அப்படிங்கறதெல்லாம். அந்த வகையில விஷ்ணுவோட கேடு கெட்ட பச்சோந்தி அப்படின்னா அது விசித்ரா தான். அடுத்ததா நிக்சனும் பூர்ணிமாவும் கொஞ்சிக்கிறத தான் காட்டுறாங்க. அதாவது நிக்சன் மடியில படுத்துக்கிட்டு நிக்ஸா நீதாண்டா என்னோட பிரின்சஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பூர்ணிமா கொஞ்சிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல நிக்சன் வந்து உன்னை பார்த்தாலே எனக்கு வேற மாதிரி இருக்குது, அக்கானி கூப்பிட்டுட்டேன், அதனால உங்ககிட்ட அதிகப்படியா என்னால மூவ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்கான். லே போதும்டா, காஜி பிடிச்சு அலையாதீங்கடா, வெளியே வந்து என்ன வேணாலும் பண்ணுங்கடா, அறுபது கேமரா முன்னாடியா இப்படி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுலயும் மாயா கிட்ட எல்லாம் நிக்சன் ஓப்பனாவே சொல்றான், பூர்ணிமா வந்து டான்ஸ் ஆடுறவங்களோ இல்லையோ அவங்க கண்ணாலேயே என்ன மயக்கிட்டாங்க, அக்கா அக்கானி கூப்பிட்டுட்டு அவங்க கிட்ட எப்படி என்னால நெருங்குறது அப்படின்னே தெரியல, இருந்தாலும் அவங்க கூட டான்ஸ் ஆடினதுல இருந்து எனக்கும் ஒரு கனெக்ஷன் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உங்க கனெக்ஷன் எல்லாமே எங்களுக்கும் தெளிவா தான் தெரியுது, என்ன பார்க்க படு கேவலமா இருக்குது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா டிக்கெட் டு ஃபினாலேக்கான மூணாவது டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல கில் ஆர் ஸ்டே அப்படிங்கிறது தான் டாஸ்க். அதாவது ஒரு போட்டியாளர் வந்து இன்னொரு போட்டியாளர்களோட போட்டி போடுவாங்க. அந்த போட்டியாளரை கொல்லணுமா இல்லனா இந்த போட்டியில தொடர வைக்கலாமா அப்படிங்கிறது அவங்க காட்டுற கார்டுல இருந்தா முடிவு செய்யப்படுது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல யார் கூட யார் போட்டி போட போறாங்க அப்படிங்கறத குலுக்கல் முறையில தான் தேர்வு பண்றாங்க. இதையும் விஜய்வர்மா தான் கார்டு எடுத்து முடிவு பண்றான். லே இதுலயும் யாரோட பேரையாவது கரெக்டா எழுதி வச்சு பார்த்து வச்சு பண்றியாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இவனை பொறுத்தளவுல அப்படித்தானங்க கேவலமா கேம் விளையாண்டுட்டு இருக்கான். இதுல முதல்ல போட்டி போட போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரவினா, பூர்ணிமா இந்த ரெண்டு பேரும் தான் முதல்ல போட்டி போடுறாங்க. இதுல ரவினாவை பொறுத்தளவுல நான் வந்து தனியா கேம் விளையாண்டுட்டு இருக்கேன், நான் வந்து மணிக்காக விளையாடுறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. நான் தனியா தான் கேம் விளையாடுறேன் அப்படிங்கறத நான் ப்ரூவ் பண்ணியே ஆகணும், அதனால எனக்கு இந்த வாய்ப்பு கண்டிப்பா வேணும், நான் தொடர்ந்து இந்த விளையாட்டை விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமாட்ட கேக்குறாங்க. பூர்ணிமா வந்து நான் ரெண்டாவது வாரமே வெளியே போயிருவேன்னு தான் வந்தேன், ஆனா இங்க வர வந்துட்டேன், அதனால எனக்கு டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கும் ரொம்ப முக்கியம், இந்த டாஸ்க்ல வின் பண்ணி நான் ஃபைனல் வீக்குக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கேக்குறாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல சரி பேசி முடிச்சிட்டீங்கல்ல, உங்களோட முடிவை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து ஸ்டே கார்டையும் ரவினாவை பொறுத்தளவுல கில் கார்டையும் காட்டிடுறாங்க. அதாவது ரவினா வந்து பூர்ணிமாவை கொன்னுடுறாங்க இந்த டாஸ்க்ல இருந்து. பூர்ணிமா வந்து இந்த ரவுண்டோட இந்த டாஸ்க்ல இருந்து வெளியேற்றப்படுறாங்க. அடுத்ததா மணியும் விஷ்ணுவும் கேம் ஆடுறாங்க. இதுல ரெண்டு பேருமே நான் கண்டிப்பா விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. மணியை பொறுத்தளவுல நீங்க வந்து மாயா கூடயும் பூர்ணிமா கூடயும் சேர்ந்து ஆடினீங்க, என்கிட்டயும் வந்து பேசுவீங்க, அங்கேயும் இங்கேயும் வந்து பேசுறத பார்க்கும்போது ஏன்டா இவரை பொறுத்தளவுல பச்சோந்தி மாதிரி விளையாண்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் உங்களை பொறுத்தளவுல என்ன பத்தியும் ரவினாவை பத்தியும் எல்லாரும் தப்பா பேசினாலும் நீங்க தப்பா பேசல, அப்படி ஏதாவது பேசிருக்கீங்களா அப்படிங்கறத கேக்குறான். அந்த இடத்துல விஷ்ணு வந்து நான்லாம் அப்படிலாம் யாரை பத்தியும் தப்பாவே பேசினது கிடையாது, அப்படி இந்த வீட்டுல விளையாடுறது மாயா மட்டும்தான். மாயாவை பொறுத்தளவுல Eviction கேம் ஆடிக்கிட்டு இருக்கா, நிக்சனுக்கு எதிராக பல வேலைகள் பண்ணிருக்கா. அதாவது நிக்சனையும் ஐஷுவையும் ஒண்ணு சேர்த்து மாமா வேலை பார்த்ததே மாயா தான். அது மட்டும் இல்லாம ஐஷு போனதுக்கு அப்புறமா தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருக்கிற நிக்சனை போட்டு தள்ளுறதுக்கு இதுதான் சரியான நேரம், அவனை தான் இந்த வாரம் நாமினேட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னான். ஆனா என்ன பொறுத்தளவுல மாயா சொன்னதெல்லாம் கேட்கல, எனக்கு என்ன தோணுச்சோ அப்படிதான் கேம் விளையாண்டேன், அதனாலதான் நிக்சன் இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கான் அப்படிங்கிற மாதிரி மாயாவோட முகத்திரையை கிழிக்கிறான் விஷ்ணு. கடைசியா Bigg Boss பொறுத்தளவுல சரிப்பா பேசுனதெல்லாம் போதும், கார்டு எடுத்து நீட்டுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ரெண்டு பேருமே ஸ்டே கார்டை காட்டுறாங்க.
அந்த வகையில ரெண்டு பேருமே நிகழ்ச்சியில தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. அடுத்ததா மாயா நிக்சன் இவங்க ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. இதுல மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவு டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்கும் தேவையில்லை, அந்த டிக்கெட்டும் எனக்கு தேவையில்லை, எனக்கு மக்கள் இருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. நிக்சனும் அதே தான் சொல்றான், என்ன பொறுத்தளவுல எனக்கும் இந்த டிக்கெட் எல்லாம் தேவை கிடையாது, என்ன இன்னைக்கே வெளியே போக சொன்னாலும் சரிதான் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். அடுத்ததா மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல எனக்கு டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்குக்கான டிக்கெட் எல்லாம் தேவையே கிடையாது, அதே நேரத்துல இந்த Bigg Boss வீட்ல அந்த டிக்கெட் தகுதியான ஒரு நபருக்கு போகணும், அதுக்காக நம்ம வந்து கேம் விளையாடணும், நம்ம வெளியேறக்கூடாது, பார்த்து முடிவு பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இதுக்கு என்ன அர்த்தம்? அதாவது நம்ம ரெண்டு பேருமே அவுட் ஆயிடக்கூடாது, நீ என்ன கொன்னுறாத, நானும் இந்த நிகழ்ச்சியில இருக்கேன், நமக்கு எதிராக யாரெல்லாம் ஆடுறாங்களோ அவங்களெல்லாம் நம்ம எவிக் பண்ணலாம் அப்படிங்கறது தான் இதோட அர்த்தம். நிக்சனுக்கும் புரிஞ்சிருது. அவனை பொறுத்தளவுல அவனும் ஸ்டே கார்டை காட்டுறான், மாயாவும் ஸ்டே கார்டை காட்டுறா, நீங்க ரெண்டு பேரும் தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லிடுறாரு. அடுத்ததா விசித்ரா தினேஷ். இதுல தினேஷ் வந்து உங்களுக்கும் எனக்கும் தனிப்பட்ட முறையில எந்த பிரச்சனையுமே இல்ல, எதுக்காக தான் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுறோம் அப்படிங்கறதே தெரியல, நான் கேம கேமா மட்டும் தான் பார்த்து விளையாண்டுட்டு இருக்கேன், மத்தபடி உங்க மேல தனிப்பட்ட வெறுப்பு வெறுப்பு எனக்கு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விசித்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உன் மேல எனக்கும் வெறுப்பு கிடையாதுப்பா, இருந்தாலும் நீ என்ன குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற, நீ இப்படி குறை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது மக்களும் என்ன தப்பா புரிஞ்சுக்கிடுவாங்கல்ல, அது எனக்கு தப்பா படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. விசித்ராமா அம்மா அம்மானு பேசிட்டு நீங்க இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களை மட்டுமா கேவலமா பேசிருக்கீங்க, அவங்களோட குடும்பத்தாரையும் கேவலமா பேசிருக்கீங்க, நீங்க வந்து தினேஷ் தப்பா பேசுறாரு அப்படிங்கறத சொல்றீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல மறுபடியும் அவங்களோட வன்மத்தை காட்ட விரும்பல, ரெண்டு பேருமே ஸ்டேய காட்டுறாங்க. அந்த வகையில இவங்க ரெண்டு பேருமே தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. இதை தான் எபிசோட்ல காட்டுறானுங்க. ஆனா லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், லே டாஸ்க கொடுத்தா ஒழுங்கா நேர்மையா விளையாடுங்கடா, என்னடா சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க, ஒழுங்கா விளையாடுறீங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா மாயாவும் விசித்ராவும் விளையாடுறாங்க. இந்த இடத்துல மாயா வந்து நிக்சன் கிட்ட என்ன சொன்னாலோ அதே தான் சொல்றா. அதாவது இந்த டாஸ்க பொறுத்தளவுல யாரு ஜெயிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதனால இந்த டாஸ்க்ல நான் தொடரணும், அப்பனாதான் நான் நினைக்கிற நபரை இந்த டாஸ்க்ல வின் பண்ண வைக்க முடியும் அப்படிங்கறத ஓபனாவே விசித்ராட்ட சொல்றாங்க. விசித்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்குமே யார் ஜெயிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் தெரியும், நீ பண்ணணும்னு நினைக்கிற வேலையை நானே பண்றமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா மாயாவை விசித்ரா கொல்றாங்க. விசித்ரா விளையாடுறதுக்கான வாய்ப்பை மாயா கொடுக்கறாங்க. அடுத்ததா தினேஷ் விஷ்ணு போட்டி போடுறாங்க. இதுல விஷ்ணு வந்து தினேஷ கொன்னுறாரு, அதாவது போட்டியில இருந்து வெளியேற்றிடுறாரு. அடுத்ததா மணி ரவினா. இந்த இடத்துல மணி என்ன சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற நிறைய பேர் வந்து நம்ம ரெண்டு பேருமே சேஃப் கேம் விளையாடுறோம், குரூப்பா விளையாடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நம்ம ரெண்டு பேருமே அவுட் ஆகி மக்களை சந்திச்சுட்டு திரும்ப Bigg Boss வீட்டுக்குள்ள வரலாம், அதாவது ரெண்டு பேருமே செத்துருவோம், செத்து மக்கள் ஓட்டு போட்டு திரும்பவும் வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதாவது டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்ல டிக்கெட் நமக்கு தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி மணி பேசுறான். ஆனா ரவீனாவை பொறுத்தளவு நான்லாம் அப்படி விளையாடவே இல்லை, மத்தவங்க சொல்றாங்க அப்படிங்கறதுக்காக நான் நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, என்ன பொறுத்தளவுல நான் ஜெயிக்கணும், நான் கேம் விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி மணியை கொன்னுறாரு. அந்த இடத்துல மணி என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன கொல்றதுக்காக நிறைய பேர் காத்துக்கு இருக்காங்க, உன் கையால் நான் செத்தது சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுதான் உண்மையும் கூட. இந்த மாயா பூர்ணிமா நிக்சன் இவங்க கூட சிக்கி இருந்தா கண்டிப்பா மணியை தான் கொன்னு இருப்பாங்க. ஆமாங்க, இந்த டாஸ்க்ல மட்டுமா, அதாவது டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டுக்காக நடந்த எல்லா டாஸ்க்லயுமே மாயா, பூர்ணிமா, நிக்சன், விசித்ரா இவங்களோட டார்கெட் வந்து மணி, ரவினா, விஷ்ணு, தினேஷ் இந்த நாலு பேருமா தான் இருக்கிறாங்க. அதை தான் ஓப்பனா மணியும் சொல்றாரு. அந்த இடத்துல ரவினாவும் சொல்றாங்க, அவங்க கையால சாவுறதுக்கு என் கையாலேயே சாவுன்னு தான் நானும் கொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாக்குறதுக்கு காமெடியா இருந்தாலும் சிந்திக்கிற மாதிரி பல வார்த்தைகள் அதுல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா விஷ்ணு நிக்சனும் விளையாடுறாங்க. இந்த இடத்துல விஷ்ணுவா இருக்கட்டும் நிக்சனா இருக்கட்டும் ரெண்டு பேருமே யாருக்கும் விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இல்ல. ரெண்டு பேருமே ரெண்டு பேரையும் கொன்னுக்கிட்டு இந்த டாஸ்க்ல இருந்து வெளியேறாங்க. கடைசியா ரவீனா, விசித்ரா இந்த ரெண்டு பேருமே ஆடுறாங்க. இந்த இடத்துல விசித்ரா வந்து ரவீனாவை அவுட் பண்றாங்க. அந்த வகையில இந்த டாஸ்கை வின் பண்றது விசித்ரா தான். ரெண்டாவது இடம் ரவீனாவுக்கும் மூணாவது இடம் விஷ்ணுவுக்கும் கிடைக்குது. விஷ்ணுவுக்கு மூணாவது இடம் கிடைச்ச உடனே மாயா, பூர்ணிமா, நிக்சன் இவங்களோட மூஞ்ச பார்க்கணுமே, அஷ்ட கோணல்ல போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதுவரைய நடந்த எல்லா டாஸ்க்குமே ஒரு குரூப்பிசம் அடிப்படையில தான் போயிட்டு இருக்கு. இவனுக்கு கொடுக்குற டாஸ்கே அப்படிதாங்க இருக்குது. ஒண்ணு ஒரு ஆள் விட்டு கொடுத்துதான் ஒரு ஆள் ஜெயிக்க முடியுது, இல்லனா ஒரு ஆளுக்கு இன்னொரு ஆள் சப்போர்ட் பண்ணாதான் அந்த டாஸ்கே விளையாட முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்படிப்பட்ட டாஸ்கை எதுக்காகடா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கா கொடுக்குறீங்க? டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்னா ஒரு தனி நபர் அவனோட திறமையை காட்டி அந்த டிக்கெட் டு ஃபினாலேக்கான டிக்கெட்டை வின் பண்ணணும். நீங்க கொடுக்கறது எல்லாமே குரூப்பிசம் பண்ணி ஜெயிக்கிற மாதிரி டாஸ்கை தான் கொடுக்குறீங்க. அப்படியே அதுல குரூப்பிசம் பண்றதுக்கு வாய்ப்பு இல்ல அப்படின்னாலும் தில்லாலங்கடி வேலைகளை பண்ணி ஜெயிக்கிறாங்க. அதையும் கண்டுக்காம மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுல இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற மாயாவா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும், நிக்சனா இருக்கட்டும், விஜயவர்மாவா இருக்கட்டும், நேர்மையா விளையாடுறோம், நேர்மையா விளையாடுங்க, நாங்க தான் ஃபேரா விளையாடுறோம், நீங்க எல்லாம் அன்ஃபேரா விளையாடுறீங்க அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் சொல்லும் போது நமக்கு செம காண்டா இருக்குது. செருப்ப சாணியில முக்கி அடிக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு கேவலமா தான் இவங்க நடந்துகிட்டு இருக்காங்க. அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா மாயா, பூர்ணிமா, விசித்ரா இந்த மூணு பேருமே உட்கார்ந்து இருக்காங்க. அந்த இடத்துல விசித்ரா வந்து மாயா கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. அதாவது என்ன பொறுத்தளவுல பிசிக்கல் டாஸ்க் எல்லாம் என்னால விளையாண்டு ஜெயிக்க முடியாது, அதனாலதான் ஒன்னெல்லாம் போட்டு தள்ளிட்டேன், இது மாதிரி டாஸ்க்ல தானே நான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி விசித்ரா சொல்றாங்க. மாயாவை பொறுத்தளவுல நீங்க வேற லெவல் சூப்பரா கேம் விளையாண்டீங்க, எதுக்காக மன்னிப்புலாம் கேக்குறீங்க, இதெல்லாம் கேம் தானே அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே நல்ல மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம இந்த மாயா வந்து மணி, விஷ்ணு, ரவினா இவங்க மூணு பேருமே கேவலமா விளையாண்டுட்டு இருக்காங்க. முதல் வாரங்கள்ல நடந்த பிரச்சனை எல்லாம் இந்த இடத்துல பேசுறாங்க, எனக்கு செம காண்டா இருக்குது, இவங்க கூட விளையாடுறதுக்கே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி மாயா பேசிட்டு இருக்கா. ஏம்மா, நீ பண்ணாத விஷயங்கள் எதையாவது விஷ்ணுவோ மணியோ தினேஷோ சொல்றாங்களா? இல்ல, நீ பண்ண கேவலமான விஷயத்தை தான் சொல்றாங்க. உண்மையாவே இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள மாமா வேலையை தானே நீ பாத்துக்கிட்டு இருக்க மாயா, அதை தானே விஷ்ணு சொன்னாரு. அதாவது நிக்சனுக்கும் ஐஷுவுக்கும் நீ தான் மாமா வேலை பார்த்த, அது மட்டும் இல்லாம உன்கிட்ட யாரெல்லாம் நல்லா பேசி பழகுறாங்களோ அவங்களோட கழுத்தை இருக்கிற இப்படிப்பட்ட கேவலமான வேலையை தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கறதான் விஷ்ணு சொன்னாரு. விஷ்ணு சொன்னதுல எந்த தவறுமே கிடையாது. நீ புலம்புற வரைக்கும் புலம்புமா, நீ புலம்புறதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு செம ஹாப்பியா இருக்குது. அடுத்ததா டிக்கெட் டு ஃபினாலேக்கான நாலாவது டாஸ்க்கும் கொடுக்குறாரு. இந்த நாலாவது டாஸ்க் மட்டும்தான் டிக்கெட் டு ஃபினாலேக்கான டாஸ்கா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது யாரோட உதவியும் இல்லாம ஒரு போட்டியாளர் அவனோட தனித்திறமையை வச்சு வின் பண்ற மாதிரி ஒரு டாஸ்க்குங்க. அதாவது ஆக்டிவிட்டி ஏரியால நூறு பல்புகள் கொண்ட ஒரு பெரிய போர்டு இருக்குது. அந்த போர்டுல ஒரு போட்டியாளர் உள்ள போறாங்க. அந்த நேரத்துல இருபத்தஞ்சு பல்புகள் மட்டுமே ஆன் செய்யப்படுது. ஒவ்வொரு பல்புக்கும் கீழே ஒவ்வொரு சுவிட்ச் இருக்குது. போட்டியாளர்களை பொறுத்தளவுல அந்த பல்பெல்லாம் அணைஞ்சதுக்கு அப்புறமா எந்தெந்த பல்பு எரிஞ்சோ அந்த பல்புக்கான சுவிட்சை மட்டும் ஆஃப் ஆக்கணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல வின் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஷ்ணு தான். விஷ்ணு தான் அதிகப்படியான பல்புகளை ஆஃப் ஆக்கி வின் பண்றாரு. ரெண்டாவதா வின் பண்றது பூர்ணிமா, மூணாவதா வின் பண்றது தினேஷ். அந்த வகையில இன்னைக்கான எபிசோட் முடிவுல ஸ்கோர் போர்டுல முதல் இடத்துல இருக்கிறது விஷ்ணு தான். விஷ்ணுவை பொறுத்தளவுல ஏழு பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கிறாரு. ரெண்டாவது இடத்துல நிக்சன், பூர்ணிமா இந்த ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்தளவுல தலா நாலு பாயிண்டோட இருக்கிறாங்க. மூணாவது இடத்துல மாயா, விசித்ரா இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல தலா மூணு பாயிண்ட்ஸோட இருக்கிறாங்க. நாலாவது இடத்துல தினேஷ், மணி, ரவினா இவங்க மூணு பேருமே இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்தளவுல தலா ரெண்டு மதிப்பெண்களோட இருக்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்லயே இந்த நாலாவது டாஸ்க் மட்டும்தான் தனி நபர் அவரோட திறமையால வின் பண்ணது அப்படின்னு சொல்லலாம். மத்தபடி எல்லாமே ஒரு குரூப்பிசம் இருந்துச்சு, ஒரு ஃபேவரட்டிசம் இருந்துச்சு. ஆனா இந்த டாஸ்க்ல அப்படி எதுவுமே இல்ல. இப்படிப்பட்ட டாஸ்க கொடுங்கடா, அதை விட்டுட்டு மாயாவோட கேங் வின் பண்ணும் அப்படிங்கறதுக்காக குரூப் வச்சு விளையாடுறதையும் கூட்டணி சேர்ந்து ஆடுற மாதிரி கேமா கொடுக்காதீங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல படு கேவலமா போயிட்டு இருக்குது. அதாவது மாயாஹாசனை பொறுத்தளவுல மாயாவுக்கு தான் சொம்பு தூக்குவார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்துல இந்த மாயா கூட சேர்ந்துகிட்டு பூர்ணிமா, விஜயவர்மா, நிக்சன் இந்த மூணு கேவலமான ஜென்மங்களும் கேவலமா கேம் எல்லாம் கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. இந்த உண்மைகள் லைவ் ஸ்ட்ரீம் பாக்குற எல்லாருக்குமே தெரியுது. ஆனா விஜய் டிவியை பொறுத்தளவுல அது காட்டுறதுக்கோ அதை பத்தி கேள்வி கேட்கறதுக்கோ தயாரா இல்ல. அந்த வகையில இந்த நிக்சன், மாயா, பூர்ணிமா, விஜயவர்மா இப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்களோட முகத்திரையை கிளைக்கிறதுக்கு மக்களை பொறுத்தளவுல அவங்களோட உண்மையான முகங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி வீடியோக்களை உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வார Eviction ல எந்த ரெண்டு நபர்கள் வெளியேறினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரையும் மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.
கார்டுல மார்க் வச்சிருக்கேன். கார்டு மேல red nail
Red colour, take one step backward.
खत्म, bye bye, tata, good bye, गया।
Red colour, take two steps backward.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி
அயோக்கிய பயலுகளா, அறிவிட்ட நாதாரிகளா.
இந்த மூணு நாள் தான் இன்னைக்கு வின்னு. நான் பண்ண அந்த கார்டு
நான் சேஃப் ஜோன்ல இருக்கேன்.
முடிஞ்சு
சோலி முடிச்சு.